வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதான் நம்ம முன்னாடி தசாபுத்தி பலன்கள் அப்படின்றதுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம நிறைய வீடியோ அந்த தசாபுத்தி பலன்கள் அப்படின்னும் போது புத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? புத்தி நடக்கிற புத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த புத்தி நடத்துற கிரகம் எந்த பாவத்துல இருக்குதோ அந்த பாவத்திலிருந்து ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணோம். அந்த மார்க் பண்ண பாவங்கள் தான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? எப்பயுமே ஒரு தசாபுத்தி நடத்தும் போது ஒரு சம்பவம் அப்படின்னாலே நம்ம எவ்வளவு விஷயங்கள் படிச்சாலும் சம்பவங்களை சொல்றது தசாபுத்தியும் கோச்சாரமும் தான். அந்த தசாபுத்தியும் கோச்சாரமும் அப்படின்றது அந்த சம்பவங்களை சொல்லுது. அப்ப அந்த அதுல குறிப்பா வந்து அந்த தசாநாதனை விட ஒரு பெரிய வருஷம், ஒரு பதினாறு வருஷம் குரு தசைனா ஒரே மாதிரி பலன்கள் கிடைக்காது. அப்ப அதுல வர்ற புத்தி எந்த பாவத்துல இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த புத்தியை நடத்துற பாவம் எந்த பாவமோ அந்த பாவம் இயங்கும் போகுது. அப்ப அந்த பாவம் இயங்கும் போது எந்த பாவம்லாம் பாதிக்கப்பட போகுது அப்படின்னு பார்க்கும்போது அந்த பாவம் நின்ற இடத்துக்கு புத்திநாதர் எந்த பாவத்துல நிக்கிறாரோ அந்த நின்ற இடத்துக்கு ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், எட்டாம் பாவம் மார்க் பண்ணணும். மார்க் பண்ற பாவம் அவங்கவுங்க லக்கணத்திலிருந்து எந்த பாவமா வருதோ அதுதான் பிரச்சனை, அதுதான் பாதிப்பு. ஓகேங்களா? இப்படிதான் நம்ம தசாபுத்தி விதிகளை சொல்லியிருக்கோம். இப்படிதான் நீங்க தசா புத்தி புத்தி புத்திக்கு பார்க்கணும். இதுக்கு நீங்க தசாக்கும் இப்படி பார்க்கலாம், அந்தரத்துக்கும் இதே போல பார்க்கலாம். பார்க்கும்போது இன்னும் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அப்ப அதுவும் சேர்ந்து இந்த மார்க் பண்ண இடமே வந்ததுன்னா பாதிப்பை பெருசா சொல்லலாம், இல்லை இழப்பை பெருசா சொல்லலாம், பிரச்சனையை பெருசா சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப அப்படி ஒரு ஜாதகம் நம்ம நேற்று பார்த்த ஜாதகத்துல அஹ் அந்த ஜாதகத்தோட உதாரணத்தை பார்க்கலாம். இப்ப இந்த ஜாதகம் பாருங்க. இந்த ஜாதகம் வந்து ஒரு பெண் ஜாதகம். இது ஆஹ் இருபத்தொன்னு பதினொன்னு தொண்ணூத்தி எட்டுல பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து ஒரு பெண் ஜாதகம். இவங்களுக்கு லக்னம் வந்து லக்னம் வந்து சிம்ம லக்னம். லக்னத்திலே ராகு, ரெண்டாம் இடத்துல செவ்வாய், நாலாம் இடத்துல புதன், சந்திரன், சுக்கிரன், சூரியன், ஏழாம் இடத்துல குரு கேது, ஒன்பதாம் இடத்துல சனி வக்ரம். ஓகேங்களா? இப்ப இந்த ஜாதகம் பாருங்க. இவங்களுக்கு நடக்கிறது சுக்கிர தேசையில ராகு புத்தி. அந்த சுக்கிர தேசையில ராகு புத்தின்னு சொல்றோம். அந்த ராகு அப்படின்னு தான் புத்தி நடத்துது, சுக்கிரன் திசையை நடத்துது. ஓகேங்களா? அப்ப இந்த இந்த சுக்கிரன் தே சுக்கிர தசையில ராகு புத்தியில அப்பா வந்து இந்த ராகு புத்தியில அப்பா இறந்துட்டாங்க. அப்பா விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்ப இதுல வந்து எப்படி அப்பாவுக்கு பாதிக்குது? அப்ப ராகு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், நான் ராகு நின்ற இடத்துல இருந்து ரெண்டாம் இடம் மார்க் பண்றோம். இதுதான் புத்திநாதனு. புத்திநாதனுக்கு ரெண்டாம் இடம் மார்க் பண்றோம். புத்திநாதன் நின்ற இடத்துக்கு ஆறாம் இடம் மார்க் பண்றோம். புத்திநாதன் நின்ற இடத்துக்கு எட்டாம் இடம் மார்க் பண்றோம். மார்க் பண்ணிட்டோம் மார்க் பண்ணிட்டோமா? அப்ப இந்த இடம் மார்க் பண்ணும்போது மார்க் பண்ண பாவம் தான் பிரச்சனைன்னு சொல்றோம். ஓகேங்களா? மார்க் பண்ண பாவம் சார்ந்துதான் பிரச்சனை. அப்ப இந்த ராகு புத்தி அப்படின்னும் போது இதெல்லாம் அப்பா தவறி இருக்காரு. அது எப்படி தவறி இருக்கிறாரு அப்படின்னா, அப்ப இந்த மார்க் பண்ண பாவம் அந்த பாதிக்கப்பட்ட பாவத்துக்கு மார்க் ஆகணும். அப்ப இந்த இந்த ஜாதகத்துல அப்பா அப்படின்றது எதுங்க? ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் தான் இதுதானே ஒன்பது. ஒன்பதாம் பாவம் இதுதான். இதுதான் தந்தையார். இந்த ஜாதகத்துக்கு தந்தையார் அப்படின்ற பாவம். இந்த அதிபதி யாருங்க? இந்த அதிபதி பாருங்க செவ்வாய். செவ்வாய் எங்க இருக்கிறாரு? ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் நம்ம ராகுக்கு ரெண்டுல இருந்தாரு. அப்ப அந்த மார்க் பண்ணும்போதே அங்க செவ்வாய் அடிபட்டு போயிட்டாரு. ஓகேங்களா? அப்ப இந்த ராகு ஒரு புத்தி நடக்கும்போது எந்தெந்த இடம்லாம் பாதிக்குது? ரெண்டாம் இடம் பாதிக்குது, ஆறாம் இடம் பாதிக்குது லக்னத்துக்கு, எட்டாம் இடம் பாதிக்குது. ஆனா அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகம் ஒன்பதாம் அதிபதி. அந்த அதிபதி இருந்தாலும் அதையும் பாதிக்கும். இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்துக்கும் பாதிப்பு உண்டு. இந்த இடத்துல மார்க் பண்ண இடத்துல ஒரு கிரகம் இருந்துன்னா அந்த கிரகத்துக்கும் பாதிப்பு உண்டு. ஓகேங்களா? இப்படி அந்த ஒன்பதாம் அதிபதியே மார்க் ஆயிடுச்சு அப்படின்றதால இங்க வந்து அப்பா வந்து இழப்பு அப்படின்னு, அப்பாவுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த இவருக்கு நடக்கிறது ராகு, ராகு ராகுவோட புத்தி நடக்குது. அந்த ராகுவும் பாருங்க கோச்சாரத்துல எட்டுல போயிருக்கு. இப்ப நம்ம பாதிப்பு அப்படின்னு சொல்றதுக்கு தசா புத்தியில அந்த ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் பாதிச்சுது. அப்ப அந்த ரெண்டாம் பாவத்திலே ஒன்பதாம் அதிபதி அப்படின்ற அந்த தந்தையார் அப்படின்ற அவர் இருந்தாரு. அந்த தந்தையை குறிக்கிற கிரகம் பாவ அதிபதி செவ்வாய் அங்க இருந்தாரு. அதனால அப்பாவுக்கு பாதிப்பு அப்படின்னு நம்ம ஜாதகம் வரும்போது சொல்லணும். அது எந்த அளவுக்கு பாதிப்புன்றத திரும்ப கோச்சாரத்தை வச்சு நம்ம செக் பண்றோம். திரும்ப ராகு வந்து இங்க கேது சாரம் வாங்கியிருக்கிறாரு. கேது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறார். லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறார். ஓகேங்களா? எட்டாம் இடம் அப்படின்றது ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம். அவரே வேலை செஞ்சிட்டாரா? அப்ப ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமான எட்டாம் அதிபதி அப்படின்றவரு ஒன்பதாம் இடத்தை பாதிக்க கூடியவர். அவரு வேலை செஞ்சிட்டார் கேது கூட சேர்ந்து. அதுல கோச்சார கேது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் மேல போயிடுச்சுங்க. கோச்சார கேதும் செவ்வாய் மேல போயிடுச்சு. இந்த புத்திநாதன் அப்படின்ற ராகு எங்க இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரும்ப கோச்சாரத்துல லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். எட்டாம் இடம் அப்படின்றது ஒன்பதுக்கு பன்னெண்டு.
ஓகேங்களா? எந்த அளவுல பாதிச்சிருப்பாரு இந்த ராகு புத்தி எப்படி தந்தையாருக்கு மரணத்தை கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகு ராகுவோட புத்தி நடக்குது. ராகு எங்க இருக்கிறாரு? புத்தி நடத்துற ராகு கோச்சாரத்துல ஒன்பதுக்கு பன்னெண்டாவது பன்னெண்டு அப்படின்ற எட்டாம் இடத்துக்கு போயிட்டாரு. முதல் பாதிப்பு. ராகு வாங்கின சாரம் கேது சாரம். கேது ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியான எட்டாம் அதிபதி கூட இருக்கிறாரு. அந்த கோச்சார கேது அப்படின்ற கிரகமும் அந்த இவருடைய ஒன்பதாம் அதிபதி மேலேயே போயிடுச்சு. இந்த அமைப்புல இவருக்கு வந்து இந்த ஆஹ் ஒன்பதாம் அதிபதி தந்தையார் அப்படின்றது பாதிக்கப்பட்டிருக்காரு. தசாநாதனை நீங்க எடுத்தாலும் தசாநாதன் அப்படின்றவரும் அந்த தசாநாதன் இந்த இதுதான் சுக்கிரன். சுக்கிரன் தானே தசாநாதன். தசாநாதனை எடுத்து நீங்க அதுக்கு மார்க் பண்ணா கூட இப்ப தசாநாதனும் நாங்க மார்க் பண்ணுவோம். சுக்கிரன் வந்து இதான், சுக்கிரன் வந்து தசாநாதன். தசாநாதனுக்கு ரெண்டு மார்க் பண்றோம், ஆறு மார்க் பண்றோம், எட்டு மார்க் பண்றோம். அப்ப இது மார்க் பண்ணும்போது எந்தெந்த பாவம் வருது? லக்கணத்திலிருந்து நாலாம் லக்கணத்துக்கு நா லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவம், லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவம், லக்கணத்துக்கு பதினோராம் பாவம். அப்ப இந்த தசாநாதன் இந்த இடத்துல மார்க் பண்ணும்போது இப்ப இந்த தசாநாதன் தசாநாதனும் இந்த ஒன்பதாம் பாவத்தை மார்க் பண்ணி அடிச்சிட்டாரு. அந்த தசாநாதன் தசாநாதன் ஒன்பதாம் பாவத்தை பாதிக்கிறாரு, புத்திநாதன் ஒன்பதாம் அதிபதியை பாதிச்சுட்டாரு. ஓகேங்களா? அதனால இந்த காலகட்டம் இந்த ராகு புத்தியில பாதிப்பு. ஏன்னா இந்த தசா வந்து இந்த சுக்கிர தசை இருபது வருஷம் நடக்குன்னா இது வரைக்கும் நடந்த இவ்வளவு காலமா நடந்துட்டு இருக்கு சுக்கிர தசை. சுக்கிர தசை எந்த எதுல இருந்து நடக்குது பாருங்க. சுக்கிர தசை இவ்வளவு வருஷமா நடந்துட்டு இருக்கு. இந்த சுக்கிர தசையில இந்த ராகு புத்தியில தான் பாதிக்கணும் அப்படின்னும் போது அந்த ராகு தான் வந்து அந்த ராகு புத்தியில தான் அந்த செவ்வாயை வந்து பாதிக்குது. அதாவது ஒன்பதாம் அதிபதியை மார்க் பண்ற இடம் வந்திருக்கு. அது கூட தசாநாதனும் சேர்ந்து முன்னாடியே பாதிப்புல இருந்திருக்காரு. ஒன்பதாம் இடத்துக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடம் பாருங்க. ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல ஆஹ் இங்க தசாநாதன் இருந்திருக்கிறாரு. ஒன்பதாம் அதிபதிக்கு பன்னெண்டாம் இடத்துல புத்திநாதன் இருந்திருக்காரு. இதுதான் இவங்க பாதிப்புக்கான காரணம். அதே நேரத்துல கோச்சாரத்துல அந்த கோ அந்த புத்திநாதன் ராகுவும் ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டுல போனது இன்னொரு காரணம். இந்த ஜாதகம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல நிறைய ஆஹ் உங்களுக்கு பயனுள்ள வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருக்கு. எப்ப நீங்க ஆஹ் ஜாதகம் எடுத்தாலும், எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் தசாபுத்தியை எடுத்து தசாபுத்தி தசா புத்தி நடத்துற கிரகம், குறிப்பா புத்தி நடத்துற கிரகம் அவங்க லக்கணத்தில இருந்து எந்த பாவத்துல இருக்கு, ஆஹ் அவருக்கு அதுல இருந்து ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணும்போது அந்த லக்கணத்தில இருந்து எந்த பாவம் பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்து மார்க் பண்ணி அதுக்கு நாங்க பலன் சொல்லும்போது அது வந்து சிறப்பான பலனா இருக்கும். இந்த தசா புத்தி பலனுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றது வந்து மிகப்பெரிய ஒரு நிறைய நிறைய விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும். அதனால நீங்களும் உங்களுக்கு இது இதுக்கு முன்னாடி ஏதாவது சம்பவம் நடந்திருந்தது அப்படின்னா அது போல ஜாதகத்தை எடுத்து அந்த சம்பவம் நான் அந்த புத்தி நடத்தும் போது என்ன சம்பவம் நடந்தது, அந்த சம்பவம் இந்த ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணா அது தெரியுதா உங்களால, அது ஒரு கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. கண்டிப்பா நூறு பர்சன்ட் அந்த புத்தி நடக்கும்போது ஒரு சம்பவம் நடந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த பாவம் வந்து அந்த மார்க்கிங்ல இருந்திருக்கும். ஓகேங்களா? அந்த பாவம் இல்லை அந்த பாவ அதிபதி மார்க் பண்ற இடத்துல மாட்டியிருப்பாரு. நீங்களும் ஜாதகத்தை செக் பண்ணுங்க. இது போல நிறைய விஷயங்கள் நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல கொடுத்துருக்கோம். ஆஹ் பலன் சொல்றதுக்கு எளிமான விஷயங்கள்லாம் நம்ம வீடியோவில் நம்ம சேனல்ல இருக்கு. ஃபாலோ பண்ணுங்க. அது போல நம்ம தொடர்ச்சியாக கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஜூம் மீட்டிங்ல கிளாஸ் எடுக்கிறோம். அந்த வகுப்புல கலந்துக்கணும்னாலும் இல்லை வகுப்பு சார்ந்த உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் நம்மளுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னாலும் என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூற்றி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் ரொம்ப எளிமையாக கொடுத்துட்டு இருக்கோம். எளிமையான குறைந்த கட்டணத்தை வகுப்பு எடுத்துட்டு இருக்கோம். உங்களை ஆர்வம் உள்ளவங்க இதை கலந்துங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இதை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி.